வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக கோபமாக பேசியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அது எதனை மையப்படுத்தியது என்பதை அறிகின்ற பொழுது உண்மையிலே நம் அனைவருடைய மேனிகளும் மெய்சிலிர்த்துவிடும். தேசிய தலைவரை மையப்படுத்தி ஒரு சில கருத்துக்களை தவறாக பதிவிட்டவர்களை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் அவருடைய வீரத்தை பறைசாற்றுகிறது என்பதை விட தமிழன் என்பதை தலைநிமிர்த்தி காட்டியிருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த காணொலியில் அது சார்ந்த சில விடயங்களை குறித்து பார்ப்போம். முதலில் வைத்தியர் அர்ஜுனா பல நேரங்களில் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செய்தியை எடுத்து வைத்திருக்கிறார். என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று தற்பொழுது எனக்கு செய்தி வருகிறது. உங்களால் என்ன செய்ய முடியும்? என்னை சுட்டு கொல்லத்தானே முடியும், சுட்டு கொன்று விடுங்கள். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் கடைசி வரை நான் தமிழனாக மரிப்பதற்குத்தான் விரும்புகிறேன் என்று அவர் கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். இது அவர் இப்பொழுது பதிவிடுகின்ற கருத்தாக பார்க்க முடியவில்லை. தொடர்ச்சியாக அவர் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்படி என்றால் எவ்வளவு அச்சுறுத்தல்களை அந்த மனிதர் சந்தித்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. அவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. காரணம், தமிழ் தமிழ் சார்ந்த விடயத்திற்காக நாடாளுமன்றத்தில் இவ்வளவு ஆணித்தரமாக ஒருவர் பேசுகிறார் என்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத சிங்களர்கள் என்னென்ன முடிவுகளை எடுப்பார்கள் என்பதை முன்பே காலம் குறித்து வைத்திருக்கக்கூடிய கதைகளை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே அர்ஜுனா அவர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி விட்டுதான் இந்த காணொலிக்குள் நான் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். இன்று நாடாளுமன்றத்தில், அதாவது நான் இந்த காணொலி பேசுவதற்கும் ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக வைத்தியர் அர்ஜுனா அல்லது ஒரு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பாக வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கக்கூடும். அவர் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, எங்களுடைய தேசிய தலைவரை மையப்படுத்தி இகழ்ந்து பேசுகிறீர்கள், நீங்களும் ஒரு போராட்ட களத்தில் இருந்துதான் ஆட்சி பீடத்திற்கு வந்தவர்கள். ஒரு போராட்ட வீரரை எந்த கோணத்தில் பேச வேண்டும் என்பதற்கு யாருக்கும் தெரியவில்லை. ஒரு சிங்களனாவது எங்களுடைய தலைவர் இருந்த பொழுது அந்த பகுதிக்குள் உங்களுடைய ஒரு படகையாவது கொண்டு வருவதற்கான களங்கள் இருந்ததா? நீங்கள் அனைவருமே கோழைகளாக இருந்தீர்கள். எங்களுடைய வீரத்தை, எங்களுடைய தலைவனின் தீரத்தை குறித்து அறியாத நீங்களெல்லாம் அவரை குறித்து பேசுவது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் கொதித்து பேசியிருக்கிறார்.
நாடாளுமன்றத்தில் அவருடைய இந்த கருத்துகள் பதிவாகின்ற அந்த அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது நம்மையும் அறியாமல் நமக்குள் ஒரு வீரம் பிறக்கத் தொடங்குகிறது. இதை குறித்து பேச வேண்டும், இதை குறித்து சத்தம் போட்டு சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் நம் மனதிற்குள் வருகின்றது. காரணம், ஒரு வீரத்தை குறித்த ஒரு அடையாளம் என்பதை விட தமிழன் என்கின்ற அடையாளத்தை குறித்த ஒரு அடையாளம் என்கின்ற காரணத்தினால் இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனாவை நாம் வியந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. அச்சப்படவில்லை, அவர் எதை குறித்தும் கவலைப்படவில்லை. நாம் எந்த இடத்திலிருந்து பேசுகிறோம் என்கின்ற எண்ணம் கூட அவரிடம் இல்லை. இங்கு இந்த விடயத்தை குறித்து பேசலாமா, சட்டம் இதற்கான அனுமதியை கொடுத்திருக்கிறதா அல்லது அதற்கான களங்கள் இருக்கிறதா என்பதை குறித்து கூட அவர் கவலைப்படவில்லை. இது எங்களுடைய தியாகங்களின் மாதம். இந்த தியாகத்தில் நாங்கள் உணர்வு பூர்வமாக நினை நினைவு கூற வேண்டியவைகளை நினைவு கூற வேண்டும். உணர்வு பூர்வமாக நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்ல வேண்டும். எங்களுக்காக இங்கு கூட இந்த நாடாளுமன்றத்தில் அந்த போராட்ட களத்தில் நின்றவர்கள், ஆயுதங்களை ஏந்தி போராட்ட களத்தில் நின்றவர்கள், அந்த வேதனைகளை சந்தித்தவர்கள், அந்த எதிரிகளை புறமுதிர்த்து ஓட வைத்தவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் எங்களோடு இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும் போராட்ட களம் என்றால் என்னவென்று, நாங்கள் எதற்காக போராடினோம் என்கின்றது என்கின்ற களங்களெல்லாம். ஆனால் எங்கள் இனத்தை ஒட்டுமொத்தமாக அடக்க வேண்டும் என்றும் எங்கள் இனத்தை அடக்கி ஆள வேண்டும் என்கின்ற வெறியும் உங்களுக்கு தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று வைத்தியர் அர்ஜுனா எந்தவித கவலையும் இல்லாமல் அந்த தைரியமாக அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னிப்பாக ஒவ்வொருவருமே அதை பகிர்ந்து பலருக்கு இந்த செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நாம் இங்கு பறைசாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல வைத்தியர் அர்ஜுனா பேசும் பொழுது அவருக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக ஒருவர் எழும்பி ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறார். உட்காரு என்று வைத்தியர் அர்ஜுனா தோரணையோடு அவனை உட்கார் என்று சொன்ன பொழுது அந்த தமிழின் வீரம் அவரிடம் மிளிர்ந்ததை நம்மால் பார்க்க முடிகின்றது. நாடாளுமன்றத்தில் தமிழர்களுடைய பிரச்சனையை மையப்படுத்தி இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விவாதங்களும் அல்லது எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துகளும் வியக்க வைக்கிறது என்பதை விட தமிழர்களுடைய அந்த ஒரு மீட்சியை நோக்கிய நகர்வை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே ஒன்று ஒரு விடயத்தை உறுதி செய்ய வேண்டும். கருத்தியலில் வேறுபாடுகள் இருக்கலாம். அருணக்காக வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு கருத்தியல் இருக்கலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருக்கு ஒரு கருத்தியல் இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்தியல் இருக்கலாம், ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஒரு கருத்தியல் இருக்கலாம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி அல்லது அவருடைய பாதுகாப்பை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நாம் அனைவருமே ஒருங்கிணைந்து வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற அந்த ஒரு ஒரு மிக வீரமிக்க அல்லது ஒரு விவேகமிக்க ஒரு போராளி போல நிற்கக்கூடிய அந்த மனிதரை நாம் அனைவருமே பாதுகாக்கக்கூடிய களத்தில் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எடுப்பதுதான் தற்பொழுது உள்ள சூழலில் அது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், வைத்தியர் அர்ஜுனா ஒவ்வொரு நிமிடமும் அதை ஒவ்வொரு முறையும் அவர் இதுபோன்று பல கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொல்கின்ற பொழுது அதை நாம் ஒரு பெரிதாக எடுத்துக்கொண்டு அதற்கான களங்களை எடுக்கிறோமா என்றால் தெரியாது. நாம் சராசரியாக கடந்து சென்று விடுகிறோம். ஆனால் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அச்சுறுத்தலில் இருக்கிறது என்பதை அந்த மனிதனுக்கு தான் தெரியும். தன்னை எவ்வளவு மிரட்டுகிறார்கள், தனக்கு எவ்வளவு தொலைபேசிகள் வருகிறது, தன்னை எந்தெந்த கோணத்தில் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று. அதை அந்த மனிதன் வெளியே அப்பட்டமாக சொல்ல முடியாவிட்டால் கூட ஒரு புள்ளியாக வைத்துக்கொண்டே பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கிறது, ஒருவேளை நீங்கள் என்னை சுட்டு கொன்று விடலாம் அல்லது என்னை நீங்கள் அழித்து விடலாம், அதை குறித்தெல்லாம் நான் கவலைப்படவில்லை. ஆனால் கடைசி வரை தமிழன் என்கின்ற அடையாளத்தோடு நான் பேசுவதில் தான் முனைப்புடன் இருக்கிறேன் என்று அவர் எடுத்து வைக்கிறார் என்றால் உங்களையெல்லாம் நம்பித்தான் இந்த தமிழ் மக்களையும் அவரோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழுக்காகவும் தமிழனுக்காக பேசுகின்ற அவரை பாதுகாப்போம் என்கின்ற நம்பிக்கையில்தான் அவருடைய கருத்துக்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியது இருக்கிறது. எனவே வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த உயிர் சம்பந்த விடயங்களில் ஒரு பாதுகாப்பை உருவாக்க வேண்டியது தமிழர்களுடைய கடமையாக இருக்கிறது என்பதுதான் பதிவு. நன்றியுடன் இன்பா.